Character Development புத்தகத்தின் தமிழாக்கம். தலைப்பு விசுவாசம். கேள்வி எண் பதினைந்து. நாம் யாருக்காக யாரை எதிர்த்து போர் புரிகிறோம்? ஆதார வசனம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஏனெனில் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. Reprint number two three zero nine. கிறிஸ்துவர்களின் போராட்டம். ஆதார வசனம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நல்ல போராட்டத்தை போராடினேன், நித்திய ஜீவனை பற்றி கொண்டேன். கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களை சமாதானம் செய்கிறவர்களாகவும் கூடுமான வரைக்கும் அனைவரோடும் சமாதானமாக இருங்கள் என்று சொல்லியிருந்த போதிலும், தன் ஆவியை அடக்குவதினால் இந்த உலகத்தில் கேள்விப்படாத அளவிற்கு அவர்களை சிறந்த போர் வீரர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அதில் இரண்டு விதமான போராட்டங்கள் உண்டு. நன்மையானவைகளை அடைவதற்கும் உண்மையை நிலைநாட்டுவதற்கும் தூய்மையான தெய்வத்திற்காக போராடுவதும் நல்ல போராட்டம். இதுவே நீதியின் போராட்டமாகும். மற்றொன்று தீமையான போராட்டங்கள். இது தேவையற்ற காரியங்களுக்கான போராட்டம். ஆனால் நம்முடைய பாடத்தில் விசேஷமாக நல்ல போராட்டத்தை நடத்துவதற்காக பவுலால் குறிப்பாக சொல்லப்படும் வீரர்கள் யார்? அவர் அனைவரையும் இந்த போராட்டத்திற்கு அழைக்கிறாரா, அல்லது பாவிகளை அழைக்கிறாரா, அல்லது கிறிஸ்தவர்களை மட்டும் அழைக்கிறாரா? நிச்சயமாக இல்லை. அவர் கிறிஸ்துவின் சரீரமாக அழைக்கப்பட்டு இருக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட சபையை அழைக்கிறார். இதை இரட்சிப்பின் அதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவின் வாய்மொழிகளாக அப்போஸ்தலர் இங்கு குறிப்பிடுகிறார். அவரால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் மட்டுமே இந்த படையில் சேர்ந்து பணிபுரியும் அனுமதி பெறுவார்கள். இருப்பினும் இந்த அழைப்பு பொதுவாக இந்த உலக ஜனங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அதாவது தேவனோடு உடன்படிக்கை செய்யாதவர்களிடம் இந்த அழைப்பு கொடுக்கப்படுவதில்லை. அவரோடு கூட உடன்படிக்கை செய்தவர்களை அவர் அறிவார். இந்நாள் வரைக்கும் நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கு இவர்களுக்கு மட்டுமே சில விதிமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. நம்முடைய இரட்சிப்பின் அதிபதி தன்னுடைய போராட்டத்தை துவங்கியது முதல் கிட்டத்தட்ட பத்தொன்பது நூற்றாண்டுகளாக இது நடந்து வருகிறது.
நாம் யாருக்காக போராட வேண்டும்? தேவனுக்காகவா, கிறிஸ்துக்காகவா? இல்லை, நாம் நமக்காக தான் போராட வேண்டும். சிலர் நல்ல போராட்டத்தை தேவனுக்காக போராடி அவரிடத்தில் பரிசுகளையும் நன்றிகளையும் பெற்றுக்கொள்ளலாம் என்ற தவறான கருத்தை கற்பனை செய்து கொள்கிறார்கள். சர்வ வல்லமையுள்ள தேவனுக்காக யாரும் போராட வேண்டிய அவசியமில்லை. எல்லையற்ற வல்லமை பெற்ற நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் தன்னைத்தான் பாதுகாத்துக் கொள்வார். நம்முடைய விழுந்து போன முயற்சிகள் அவருக்கு அவசியமில்லை. எடுத்துக்காட்டாக, அமெரிக்காவில் வாழ்பவர்கள் நாங்கள் அமெரிக்காவுக்காக போராடுகிறோம் என்றால் பொருள் என்ன? அமெரிக்காவில் உள்ள தங்களுக்காக தான் போராடுகிறார்கள் என்று பொருளாகும். அதேபோல் நமக்காக போராடும் தேவன் நாம் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுவதற்கு நம்மை ஊக்குவிக்கிறார். அதேபோல் இந்த போராட்டத்தின் அம்சங்கள் அனைத்தையும் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். நாம் யாருக்கு எதிராக போராட வேண்டும்? நாம் நம்முடைய அயலகத்தாரோடு அல்லது போர் ஆயுதங்களோடு நாம் போராடுவதில்லை என்று நாம் பதிலளிக்கிறோம். நம்முடைய எதிரிகளிடமும் நம்மை உபத்திரவப்படுத்துபவர்களிடமும் நமக்கு எதிராக தவறான காரியங்களை பழி சொல்லுபவர்களிடமும் அல்லது சாத்தானின் வஞ்சகமான தந்திரங்களினாலும் மூட நம்பிக்கை, தவறான போதனை, இன்னும் பல காரியங்களால் குருட்டாட்டம் பிடித்தவர்களாக இருக்கிறார்கள் என்று நாம் இவர்களை காணும் பொழுது தெளிவாக அறிந்து கொள்ளலாம். ஆகவே நாம் இவர்களுக்கு எதிராக செயல்படாமல் வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு நன்மையானவைகளை கற்றுக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எதிர்த்து பேசுபவர்கள் சத்தியத்தை அறியும்படி தேவன் அவர்களுக்கு மனம் திரும்புதலை அருளத்தக்கதாக சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் வசனத்தை காண்க. மேலும் இப்படிப்பட்டவர்களோடு நாம் தொடர்பு கொள்ளுகையில் ஒருவேளை அவர்களின் மனக்கண்கள் திறக்கப்பட்டு உண்மையான அன்பின் ஆவியை அவர்களும் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டாக்கும்படி தீமைக்கு பதிலாக நன்மையையும், இரக்கமற்றவர்களுக்கு பதிலாக கரிசனையையும், வெறுப்புக்கு பதிலாக அன்பையையும், நம்மை பற்றி தவறாக பேசுபவர்களை பற்றி நன்மையாக பேசவும், நம்மை உபத்திரவப்படுத்துபவர்களை நேசிப்பதற்கும் நம்முடைய இரட்சிப்பின் அதிபதி நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய போராட்டம் பாவத்திற்கு எதிராக இருக்க வேண்டும். இதுவே நம்முடைய முற்பிதாவாகிய ஆதாமின் மூலம் முழு மனுக்குலத்தை கைப்பற்றின மிகப்பெரிய விசாரணைக்காரன் இந்நாள் வரைக்கும் தன்னுடைய ஆதிக்கத்தை மனுக்குலத்தின் மேல் செலுத்தி அதன் பலனாகிய மரணத்தை கடந்த ஆறாயிரம் வருடங்களாக வியாதி, வலி, வேதனை மற்றும் உபத்திரவம், கொடுமைகள் மூலம் செலுத்தி வருகிறான். சாத்தான் நம்முடைய மறைமுகமான எதிரி. ஏனெனில் அவனே நம்முடைய முற்பிதாவாகிய ஆதாமை பாவத்தில் விழத்தள்ளி முதல் அடிமையாக்கினான். இந்நாள் வரைக்கும் சாத்தான் இதே தந்திரத்தை பய பயன்படுத்தி வருகிறான்.
நம்மையும் இந்த பாவத்திற்கு அடிமைகளாக இருக்கும்படி வழி நடத்துகிறான். இருப்பினும் நம்முடைய யுத்தம் சாத்தானோடு அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் உன்னை கடிந்து கொள்ளுவார் என்று மீகாயேல் தூதன் சாத்தானிடம் சொன்ன பதிலை நாம் இங்கு நினைவு கூறலாம். தேவன் சாத்தானை அழிக்க நியமித்திருக்கும் குறித்த காலத்திற்காக நாம் காத்திருக்க வேண்டும். ஆகவே நாம் சாத்தானை கடிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அவனுடைய வஞ்சகமான தந்திரங்களையும் பாவத்திற்கு ஏதுவாக அவனுடைய தவறான வழி நடத்துதலையும் நாம் புரிந்து கொண்டு அதிலிருந்து விலக வேண்டும், எச்சரிப்போடு இருக்க வேண்டும். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஏனெனில் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். பாவத்தின் அதிபதியாகிய சாத்தானின் விதவிதமான வலைவீச்சுதல்களுக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவனுடைய தந்திரமான சூழ்ச்சிகளே நமக்கு எதிராக யுத்தத்தை வருவிக்கிறது. ஆகவே நாம் மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் நம்முடைய சாமர்த்தியத்தை அவனோடு என்றுமே ஒப்பிட முடியாது. அவனை பார்க்கும் பொழுது நாம் மிகவும் பலவீனரும் விழுந்து போன நிலையில் இருக்கிறோம். இப்படி இருக்க இந்த போராட்டத்தை போராடுவதற்கு நிரந்தரமாக நாம் விடப்படுவதுமில்லை. நம்முடைய அதிபதியாகிய இயேசு பாவத்தை வென்று மகிமைப்பட்டிருக்கிறார். இப்பொழுது நாம் அவருடைய பங்காக இருக்கிறோம். ஆகவே தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக நிற்பவன் யார் என்று நாம் தைரியமாக சொல்லலாம். உலகம், மாம்சம், சாத்தான் ஆகிய இந்த மூன்றும் நம்மை பாவத்திற்கு அடிமையாக தம்வசம் சிறைப்பிடிப்பதற்கு ஏற்பாடு செய்யும் அனைத்து வழிமுறைகளையும் இங்கு அப்போஸ்தலர் நமக்கு மொத்தமாக குறிப்பிடுகிறார். பாவத்திற்கு அதிபதியான சாத்தானுடைய வல்லமையான செயல்களை இந்நாள் வரைக்கும் நாம் கண்டிருக்கிறோம். அடுத்ததாக இந்த உலகத்தை நம்முடைய எதிரியாக எந்த விதத்தில் காணலாம்? இதை நாம் எவ்வாறாக ஜெயிப்பது? நிச்சயமாக இந்த உலகத்தில் நாம் காணக்கூடியவர்களோடு போராட வேண்டியதில்லை அல்லது துன்மார்க்கரோடு போராட வேண்டியது இல்லை. ஏனெனில் அவர்கள் அனைவரின் மனக்கண்களையும் சாத்தான் குருடாக்கிவிட்டான். ஆகவே நாம் இந்த உலகத்தின் ஆவியோடு மட்டுமே போராட வேண்டும். இந்த உலகத்தின் ஏற்பாடுகளுக்கும் அதன் சிந்தனைகளுக்கும் அதன் இலக்குகளுக்கும் ஆசைகளுக்கும் ஜீவனத்தின் பெருமைக்கும் நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். இது நம்முடைய அனுதின போராட்டமாக இருக்கிறது.
இறுதியாக நம்முடைய போராட்டம் மாமிசத்தோடு, அதாவது நம்முடைய சொந்த மாமிசத்தோடு தொடர்கிறது. நம்முடைய முற்பிதாவாகிய ஆதாம் பாவத்தில் விழுந்த நாளிலிருந்து பாவம் மனுக்குலத்தை இறுக பற்றி கொண்டு நம்முடைய சிந்தை செயல்பாடுகள் அதன் தரத்தையும் குறைத்து கொண்டே வருகிறது. இது தொடர்ந்து தீமைக்கு மட்டுமே வழி நடத்துகிறது. பாவங்களினால் ஏற்படும் நன்மைகள், பாசம், நம்பிக்கை, விருப்பம், ஆசைகள் மற்றும் இன்னும் அனைத்து காரியங்களையும் வெறுத்தால் மட்டுமே நாம் இதிலிருந்து தப்பிக்க முடியும். இவைகளை கண்டறிய மெய்யான வெளிச்சம் தேவைப்படுகிறது. இந்த வெளிச்சத்தில் நம்முடைய விழுந்து போன நிலைமையை துல்லியமாக அளவிடலாம். ஆனால் நம்முடைய இரட்சிப்பின் அதிபதியாகிய பிரதான ஆசாரியர் நம்மை இந்த பாவத்திலிருந்து மீட்க தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். நம்முடைய இயலாமையை கண்டு அவர் மனதுருகி பாவத்தின் நுகத்திலிருந்து நம்மை விடுவித்தார். இருப்பினும் நம்முடைய சரீரங்களில் பாவங்களின் செயல்பாடுகள் இந்நாள் வரைக்கும் காணப்படுகிறது. கடந்த ஆறாயிரம் வருடங்களாக நாம் அடிமையாக இருந்ததினால் பாவம் செய்யக்கூடிய எண்ணங்கள் இன்னும் நம்மை விட்டு விலகவில்லை. நாம் இப்பொழுது விடுதலை பெற்று கிறிஸ்துவின் புதிய கற்பனைகளை சிந்தனையில் நடைமுறைப்படுத்தவும் அவருடைய சிலுவையில் ஒரு போர் வீரனாக அழைக்கப்பட்டு நீதிக்காகவும் நன்மைக்காகவும் நாம் போராடுவதால் நம்முடைய பழைய மாமிசத்தின் தவறான விருப்பங்களை செயல்படுத்துவதற்கு அந்த பழைய விசாரணைக்காரனுக்கு கீழ் நம்முடைய மாமிசம் இனி ஒரு பொழுதும் கீழ்ப்படுத்தப்படுவதில்லை. ஆகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் புது சிருஷ்டிகளாக வளர நம்முடைய மாமிசத்தின் விருப்பங்களுக்கு எதிராக நாம் அதிகபட்சமான போராட்டங்களை அனுதினமும் போராட வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய யுத்த களத்தில் ஒரு மிகப்பெரிய போர் வீரனாகிய பவுலை போல நாமும் மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தையும் என் மாமிசத்தையும் அதன் ஆசை விருப்பங்களையும் ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். நாம் நம்முடைய இரட்சிப்பின் அதிபதியின் கீழ் வந்த காலம் முதல் நல்ல போராட்டத்தை போராடுவதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து நம்முடைய ஜீவனையும் அவருடைய பணிக்காக அர்ப்பணிக்கிறோம். அந்நேரம் முதல் புது உடன்படிக்கையின் அடிப்படையில் நம்முடைய சரீரங்கள் மரித்ததாக கருதப்படுகிறது. அப்பொழுது நம்முடைய சிந்தை புதுப்பிக்கப்படுகிறது. தேவனோடு தொடர்பு கொள்ளும் ஒரு புதிய ஜீவனை பெறுகிறோம். அதற்கு பின் நம்முடைய மாமிசத்தில் இருக்கும் பாவ கிரிகைகள் தேவனுடைய சித்தத்தின்படி கிறிஸ்துவுக்குள் முழுமையாக செயலற்றுவிடும்.
அதற்கு மேலாக சில பாவ கிரிகைகளை தேவன் புது சிருஷ்டியின் கிரிகைகளாக கருதாமல் அப்படிப்பட்ட பாவங்களை எதிர்த்து நின்று போராட அவருடைய சுத்த கிருபையை அளிப்பதாக வாக்களித்திருக்கிறார். மாமிசத்தில் இருக்கும் இந்த சத்துருக்களே நமக்கு அதிகமான உபத்திரவங்களை தரக்கூடியவர்களாக இருக்கிறது. சாத்தான் இதன் வழியாக புது சிந்தைக்கு எதிராக நம்முடைய மாமிசத்தை ஊக்குவித்து நம்மை மீண்டுமாக பாவத்திற்கு அடிமைகளாக வழிநடத்த முயற்சிக்கிறான். சொல்லப்போனால் கிறிஸ்துவுக்குள் ஒரு புது சிருஷ்டி சுற்றிலும் எதிர் எதிராளிகளால் சூழப்பட்டு மீண்டும் அடிமைத்தனத்திற்கு கொண்டு செல்ல முயற்சிக்கப்படுகிறது. ஆகவே நாம் போராட வேண்டும், நமக்காக போராட வேண்டும், நம்முடைய விடுதலைக்காக போராட வேண்டும், நம்முடைய பலவீனங்களுக்கு எதிராக போராட வேண்டும், இந்த உலகத்தின் ஆவிக்கு எதிராக போராட வேண்டும். சகலமும் நன்மையாக தோன்ற செய்யும் சாத்தானின் வஞ்சனையான கண்ணிக்கு எதிராக போராட வேண்டும். சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு கிறிஸ்துவ போர்வீரன் எச்சரிப்போடு தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை அணிந்து கொள்ள வேண்டும். விசேஷமாக தன்னுடைய சொந்த மாமிசத்தை குறித்து எச்சரிப்போடு இருக்க வேண்டும். நம்முடைய தேவனை இரட்சிப்பின் அதிபதியாக பெற்றிருப்பதற்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். நம்முடைய அறியாமையை தவிர்க்கவும் சாத்தானின் வஞ்சனைகளை உணர்ந்து கொள்ளும் ஞானத்தை அவரே நமக்கு இரட்சிப்பின் தலைசீராவாக தந்ததற்காக நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் ஈடுபலியினால் வந்த நன்மையை நம்முடைய அபூர்ணத்தை நிறைவாக்கி நித்திய ஜீவனை பெற வழிநடத்தி நமக்கு நீதி என்னும் மார்க்கவசத்தை தந்த தேவனுக்கும் நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய விசுவாசம் என்னும் கேடகத்திற்காகவும் நம்பிக்கைக்காகவும் அவர் நமக்குள் துவங்கின நல்ல கிரிகைகளை முடிக்க வல்லவராக இருப்பதற்காகவும் அவருக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் பாவத்திற்கு அடிமைகளாக இருக்கும் போதே தேவன் நம்மை நேசித்து கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நம்மை மீட்டு நம்மை இன்று நேசிப்பதை விட அதிகமாக நேசித்து நீதியின் ஊழியக்காரனாக நம்மை மாற்றினார். தேவன் நமக்கு கொடுத்த பாதரட்சைகளுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். நீடிய பொறுமை உள்ளவர்களாக நம்மை காத்து கொள்வதற்கு கொடுக்கப்பட்ட சத்தியமும் பரதேசிகளாக நாம் இந்த உலகத்தில் பயணிப்பதற்கு தந்த பாதுகாப்புக்காகவும் அவரை ஸ்தோத்தரிப்போம். சாத்தானை எதிர்க்கும் சத்திய வார்த்தைகளாகிய ஆவியின் பட்டயத்திற்காகவும் நாம் அவருக்கு நன்றிகளை ஏறெடுப்போம். நம்மை விலைக்கு வாங்கினவரும் நம்மை நேசித்தவராலும் நாம் வெற்றி பெறுவோம்.
மற்றவர்களுக்கான போராட்டம். நம்முடைய போராட்டம் நம்முடைய சார்பிலும் மற்றவர்களின் சார்பிலும் இருப்பதை நாம் காண்கின்றோம். மரண பரியந்தம் நம்மை காத்து கொள்வதற்கும் சுயாதீனத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் போராடுகிறோம். பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். ஆனால் நம்முடைய சகோதரர்களுக்காகவும் நம்முடைய ஜீவனை கொடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம். மேலும் நம்முடைய ராஜாவின் சார்பில் நாம் போராட வேண்டிய அவசியம் இல்லாதிருந்தும் அவருக்கு எதிராக செயல்படுபவர்களுக்கு அவருடைய நாமத்தின் மகிமைக்காகவும் நீதியின் ஆட்சிக்காகவும் நாம் போராடுகிறோம். இவைகள் அனைத்தையும் விட வேறு ஒரு காரியத்திற்காக நாம் போராட வேண்டியதாக இருக்கிறது. நாம் இதை தெளிவாக புரிந்து கொள்ள கடந்த பதினெட்டு நூற்றாண்டுகளாக இருந்த வளர்ச்சியையும் அதற்கு பின் நடந்து வரும் காரியங்களும் யுத்தங்களின் பின் விளைவுகளையும் என்றும் நம்முடைய ஆண்டவர் குறிப்பிடுவதை நாம் காணலாம். நாம் மட்டுமல்ல, இந்த முழு உலகமும் ஆதாமினால் பாவத்திற்கு கீழ் விற்கப்பட்டது. ஆகவே நாமும் இந்த முழு உலகமும் பாவத்திற்கு அடிமைகளாக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய இரட்சகர் தன்னுடைய விலையுயர்ந்த இரத்தத்தினாலே நம்மை மீட்டு நமக்கு மட்டுமல்ல இந்த முழு உலகத்திற்கும் மீட்பை ஏற்படுத்தினார். இப்படியாக நம்மை மீட்பதற்காக அல்ல, நம்மை பாவத்திலிருந்தும் பழைய விசாரணைக்காரனிடமிருந்தும் சகல அடிமைத்தனத்திலிருந்து மீட்க இயேசு உரிமை பெற்றிருக்கிறார். அவர் இந்த முழு உலகத்தையும் இப்பொழுது மீட்காவிட்டாலும் ஒரு சிறிய கூட்டத்தாரை அவர் மீட்டு கொண்டிருக்கிறார். இந்நாளில் மீட்கப்பட்டவர்களே அவருடைய சேனைகளாக வருங்காலத்தில் அவரோடு நீதியுள்ள ராஜ்யத்தை ஸ்தாபித்து இந்த முழு உலகத்தின் பாவங்களையும் தொலைத்து அவர்கள் இரட்சிப்பதற்கு உதவி செய்வார்கள். மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறது. அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினாலே அல்ல, கீழ்ப்படுத்தினவராலேயே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. ரோமர் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் மற்றும் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். இந்த முழு உலகமும் அடிமைத்தனத்தில் ஏகமாய் தவித்து கொண்டு இந்த உலகத்தின் மீட்புக்காக காத்திருப்பதை நாம் காணும் பொழுது, இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவேன் என்றார் என்றவர் சீக்கிரம் வருவார், அவர் தாமதிப்பது இல்லை என்று பவுலின் வார்த்தைகளை நாம் நினைவு கூறலாம். அந்த நாள் தேவனுடைய பார்வையில் நேற்று கழிந்த நாளை போலவும் ராசாமம் போலவும் இருக்கிறது. நம்முடைய கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது கடந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளாக காத்திருந்த நாம் இன்னும் சற்று நேரம் மாத்திரம் காத்திருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதற்கு பின் இரட்சிப்பின் அதிபதியோடே இந்த உலகத்தின் மனுக்குலத்தை விடுவிக்கவும், பாவத்தின் நுகத்தை உடைக்கவும், மரணத்தின் சிறையிலிருந்து இரட்சிக்கவும் இவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படும்.